والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وجاءت سكرة الموت بالحق ذلك ما كنت منه تحيد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய பேரருளால் ரமலான் மாதத்தின் 16வது தராவியை நாம் தொழுது அமர்ந்துள்ளோம். நோமினுடைய பகுதி நம்மளை விட்டு போயிடுச்சு. ஒரு மாதத்தினுடைய பாதி நாள் நம்மளை கழிந்து இரண்டாவது பகுதியிலே நாம் இருக்கின்றோம். அல்லாஹு ஜல்லஷானு தஆலா இந்த பாவ மன்னிப்பினுடைய கால நேரங்களை நாம் வீணாக்காமல் தௌபா செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ்விடத்திலே நாம் இருக்க வேண்டும். அல்லாஹு ஜல்லஷானு தஆலா குர்ஆன்ல சொல்றான், வஜாஅத் சக்கரத்துல் மௌத், இன்னும் மரணத்தினுடைய மயக்கம் பில் ஹக்கி உண்மையாகவே கொண்டு வந்து விட்டது என்பதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். மௌத்துடைய சக்கராத் இருக்கின்றதே, சக்கராத்துனா மயக்கம்ங்கிறது அதுதான். சக்கராத்துல் மௌத்துங்கிறதுல கடைசி தொண்டைக்குழியில உயிர் ஊசலாடி கொண்டு இருக்கும் அந்த நேரம் தான் சக்கராத் மௌத்துங்கிறதாக சொல்வார்கள். அதை அல்லாஹ் சொல்றான், வஜாத் சக்கரத்துல் மௌத்தி பில் ஹக், உண்மையாகவே மரணத்தின் மயக்கம் வந்துவிட்டது. ذَلِكَ مَا كُنْتَ مِنْهُ தஹீத், அது எதனை விட்டு நீ விரண்டு ஓடிக்கொண்டிருந்தாயோ அதுதான். மரணம் என்றாவே நம்மளுக்கு பயம். உலகத்துல வாழணும்னு ஆசை, நிறைய ஆசை, சிறு வயசுல போயிடக்கூடாதுன்னு நிறைய பேத்துக்கு என்னது ஆசை. அது நம்ம கையில கிடையாது. சிலர்கள் என்னது வயதாயும் என்னது இன்னும் வாழணும்னு ஆசை. ஆனா அல்லாஹ்வினுடைய அந்த கட்டளை அந்த நேரம் வரும் பொழுது ஒரு நிமிஷம் முந்தவும் செய்யாது பிந்தவும் செய்யாதுங்கிறதாக குர்ஆன்ல சொல்றான். மரணம் எங்க இருந்தாலும் விடவே விடாது. அந்த சக்கராத்தினுடைய மௌத்தினுடைய கடைசி நேரம் இருக்கின்றது, அது எப்படி இருக்கும் என்பதாக நாம் பார்க்க வேண்டும்.
சாதாரணமாக நாம் நினைக்கின்றோம், அந்த மரணத்தினுடைய பயங்கரமான ஒரு சூழ்நிலை, அவனால் அது சொல்ல முடியாத ஒரு நிலையில இருப்பான். அந்த மரணத்தினுடைய கடைசி நிலை அவனுக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை நாம் பார்க்கும் பொழுது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மரண நேரம் எப்படி இருக்கும் வரும் பொழுது, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுடைய வீட்டுல ரசூலுல்லாஹ்வுடைய மௌத்தினுடைய நேரம், ஆயிஷா நாயுடைய மடியில ரசூலுல்லாஹ் தலையை வச்சு அப்படியே படுத்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு மயக்கம் அப்படியே சுத்துது. ரசூலுல்லாஹ்வுக்கு அந்த மரணத்தினுடைய மயக்கம் அப்படியே வரும்போது அவங்களுடைய உடம்புல அப்படியே வேர்த்து கொட்டுது. துணியை வச்சு அப்படியே ஒத்தடம் கொடுக்குறாங்க, துடைக்கிறாங்க. ஒண்ணும் பயப்படாதங்க அப்படின்னு சொல்லி ஆயிஷா நாய் ஆறுதல் சொல்றாங்க. ஆனா நபிமார்களாக இருந்தாலும் சரி, ரசூல்மார்களாக இருந்தாலும் சரி, அது சாதாரண அடிமட்ட மனிதனாக இருந்தாலும் சரி, மௌத்தினுடைய அந்த கடைசி நேரம் இருக்கின்றது மிக மிக மோசமான ஒரு கடினமானது. அவனுடைய நாவு எழும்பாது, எதையுமே சொல்வதற்கு முன் வராது. அல்லாஹ் தாலா அந்த மூமின்களுக்கு மட்டும்தான், அதாவது இறைநேசர்களுக்கு, நபிமார்களுக்கு, ரசூல்மார்களுக்கு, சஹாபாக்களுக்கு, இப்படிப்பட்ட நல்லடியார்களுக்கு அல்லாஹ் தாலா அவனுடைய நாவை லேசாக்கிடுவான். அதாவது கலிமாவை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை அழகான முறையில சொல்லக்கூடிய அந்த தௌஃபீக்கை அல்லாஹ் தாலா கொடுத்துருவான். ஆனா மற்ற நிலைகளில் இருக்கக்கூடியவங்களுடைய கஷ்டத்தை நாம் பார்க்கும் பொழுதுதான் மிக மோசமான ஒரு சூழ்நிலை. மரணத்தினுடைய வேலையிலே மூத்தாகக்கூடிய நேரத்திலே 4 மலக்குமார்கள் வருவார்களாம். எத்தனை மலக்கு? ஒரு மலக்கு அல்ல, 2 மலக்கு அல்ல. நம்ம நினைச்சுக்கிறோம் இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் தான் வருவாங்க அப்படின்ட்டு. 4 மலக்குமார்கள் வருவார்கள். ஒரு மலக்கு உயிரை அவரது வலது காலிலிருந்து இழுப்பார். வலது கால் தொண்டைக்குழியிலிருந்து போகாது. ரூஹ் வந்து தொண்டைக்குழியிலிருந்து எடுக்க மாட்டாங்க.
அதே போன்று இரத்த ஓட்டம் இருக்கின்றதே தலையிலிருந்து இறங்காது, இந்த பெருவரல்ல இருந்துதான் என்னது இரத்த ஓட்டமே என்ன சர்க்குலேஷன் ஆகுது, கீழே இருந்து அப்படியே மேலாக அப்படியே சுத்தும். அப்ப மலக்கு, முதல் மலக்கு என்ன செய்வாரு, உயிரை வாங்கும் பொழுது வலது காலிலிருந்து இழுப்பார். வலது கால பெருவிரல்ல இருந்து அப்படியே இழுப்பார். இரண்டாவது மலக்கு அவரது இடது காலிலிருந்து இழுப்பார். மூன்றாவது மலக்கு அவரது வலது கரத்திலிருந்து இழுப்பார். நாலாவது மலக்கு அவரது இடது கரத்திலிருந்து இழுப்பார். அப்ப விரல்களினுடைய நுனிகளில், எலும்பின் முழிகளில் ஓரங்களில் இருந்தும் அதனை இழுக்கக்கூடிய மலக்குமார்கள் அப்பதான் மொட்டி வலி, அதாவது முழங்காலினுடைய அந்த நாடு நரம்புனா உள்ள இருக்குங்க, அப்படியே சாஞ்சிரும். அதாவது உயிரற்றது போன்று ஆயிரும், அப்படியே வெறப்பாகி போயிடும். அந்த இரத்த ஓட்டம் அப்படியே நிக்க ஆரம்பிச்சிடும். அந்த உயிர் போனவனே ரத்த ஓட்டம் அப்படியே சுலோவாகி போயிடும். எவ்வளவு பெரிய ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ந்தும் மனிதனுடைய அந்த ரூஹ் எப்படி போகுது, என்ன வருது அப்படிங்கிறத ஆராய்ச்சி செய்ய முடியல. ஏதோ உயிர் போயிருது அப்படின்னு சொல்லிடுவான், ஹார்ட் அப்படின்னு வச்சு அப்படின்னு சொல்லி. தும்பும் போது அல்ஹம்துலில்லாஹ் ஏன் சொல்றான்? அந்த ஹார்ட்டை இயக்குறதுக்காக வேண்டி அல்லாஹ் தஆலா நமக்கு அந்த தஸ்பீஹை சொல்லி கொடுத்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தும்முன உடனே ஹார்ட் அப்படின்னு நின்றும். திரும்பி அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணுங்கிறதுக்காக வேண்டி, அந்த ஹார்ட் இயங்குறதுக்காக வேண்டி அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஹார்ட், அந்த இருதயம் அப்படி இயங்க ஆரம்பிச்சு. இப்ப அதுக்கே அல்லாஹ்வுக்கு நம்ம என்னது நன்றி செலுத்தணும். அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றதுக்கு இல்ல, சொன்னவங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் சொன்னா யர்ஹமுக்கும் அல்லாஹ் அப்படின்னு சொல்றது, யஹ்தீக்கும் அல்லாஹ் வயஹ்தி பாலக்கும் அப்படின்ட்டு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறதுக்கு உண்டான அந்த வார்த்தைகளே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தார்கள். இப்போ உயிர் மனுஷன் வாழ்றானா அந்த வாழ்வதற்குண்டான நன்றியை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி கொடுக்கின்றான். நம்ம சத்த நேரம் அப்படியே வேர்த்து படபடப்பு வந்துருச்சு, நெஞ்சு ஒரு ஓரமா வலிக்குது, ஒரு இதா இருக்குதுன்னு சொன்ன உடனே என்ன ஸ்பீடு உயிரை காப்பாத்துறதுக்கு போன ஆம்புலன்ஸ் பறக்கும், உடனே தூக்கி வச்சுக்கிட்டு ஓடுவான். போய் அங்க போய் உட்காந்தவனே அதை குடிச்சு மூக்குல வச்சு அதை வச்சு இதை மாட்டி அப்படி அமுக்கி இமுக்கி என்னென்னமோ செஞ்சிருவான்.
அல்லாஹ் அவனுக்கு உயிரை வச்சிருந்தானா ரிட்டர்ன் ஆகும், இல்லாட்டி போயிடும். சில பேருக்கு போகும்போதே போயிடும், சில பேர் அந்த வீட்டிலே என்னது தொஸ்குன்னு போயிடும். அப்ப மரணம்ங்கிறது எந்த சூழ்நிலையிலும் எப்படியும் வரும், அதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மௌத்துக்கு நம்ம அமானிதம் வந்தவங்க திரும்பி எப்ப வேண்டாலும் எடுத்துக்கிடுவாங்க. அல்லாஹ் எந்த நேரம் என்ன இது அப்படின்னா கிடையாது, எப்ப வேண்டாலும் அல்லாஹ்வுக்கு நம்ம போறதுக்கு ரெடியா இருக்கணும். அங்க போகும்போது நாம என்ன வச்சிருக்கிற அமல் அதுதான் மெயின். நம்ம பார்க்க சொத்து சுகம் வச்சுட்டு போனோம், நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம சொத்து சுகம் இருந்தா எங்கேயும் கஷ்டப்பட மாட்டாங்க, நம்ம அதை மிச்சம் படுத்தி வைக்கிறோம். ஆனா நம்மளுடைய உயிர் போவதற்கு முன்னால் நம்மளிடத்துல என்ன மிச்சம் இருக்கின்றது, நம்மளுடைய அமல்கள் இருக்கின்றதா, காசு பணம் இருக்கு, ஒண்ணும் வராது. எதுவுமே நம்ம கூட எதுவுமே வராது. அக்காவோ அல்லது தங்கச்சியோ அண்ணனோ தம்பியோ மாமாவோ மச்சானோ எந்த உறவும் சரி, மரணமாகிவிட்டால் அந்த மரணத்தை மையத்து என்றுதான் நம்ம சொல்லணும். அது வீட்டுக்காரா இருந்தாலும் சரி, அல்லது வீட்டுக்காரம்மாவா இருந்தாலும் சரி, தங்கச்சியா இருந்தாலும் மகளா இருந்தாலும் மகனா இருந்தாலும், இறந்ததுக்கு பின்னால் அவரை இன்னார் என்பதாக சொல்ல மாட்டார்கள், மையத் என்பதாக. இந்த மரணம் தொற்றுவிட்டால் அவனுக்கு மரண மையத் என்பதாக, அந்த மையத்தை எப்ப எடுக்க போற அப்படின்னு தான் கேட்பான். அப்துல் காரை எப்ப தூக்க போறீங்க அப்படின்னு தூக்க சொல்ல மாட்டான். மையத்தை எப்ப எடுக்க போறாங்க, எத்தனை மணிக்கு எடுப்பாங்க அப்படின்றது. அந்த மையத்துங்கிற வார்த்தை தான் அந்த ஊரோ அந்த இடங்கள்ல ஊரம் பரவிக்கிட்டே இருக்கும். அவர் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரரா இருந்தாலும் சரி, ஆஜியார்னு சொல்ல மாட்டான், ஆலிம்சான்னு சொல்ல மாட்டான், அலிமான்னு சொல்ல மாட்டான், எதுவும் சொல்ல முடியாது. அங்க மையத்து தான் அங்க பேரு. எந்த அளவுக்கு நம்மளை எப்படி வச்சிருக்கான் பாருங்க. பங்களாவுல இருந்தாலும் சரி, பெட்டுல பஞ்சன மெத்தையில தூங்கி இருந்த மனுஷனை தூக்கி கொண்டு வந்து ஹால்ல போட்டுருவான். பெரிய வீடா இருந்தா இடமே இல்லாட்டி ரோட்ல போட்டுருவான். தங்குறதுக்கு அவனுக்கு என்னது, கடைசியில வீதி தான். மையத்தை எங்க வச்சிருக்காங்க? வீட்டுல இடம் இல்லைங்க. உயிரோட இருக்கும் பொழுது இடம் இருந்துச்சு, படுக்கிறதுக்கு இடம் இருந்துச்சு, உட்கார்றதுக்கு இடம் இருந்துச்சு, எல்லாத்துக்கும் குளிக்கிறதுக்கு இடம் இருந்துச்சு. ஆனா அந்த வீட்டுல மையத்தை ஆனவனே அந்த மையத்துக்கு இடம் கிடையாது, அவனுடைய சொத்துக்களை எதுவுமே கிடையாது. அந்த மையத்தை தூக்கிட்டு வந்து அப்பா அந்த நம்ம ரோட்டோட வைங்க, அங்கதான் என்னது பந்தல போட்டு ஓரமா வச்சிருங்க, வர்றவங்க பார்த்துட்டு போகட்டும், வீட்டுக்குள்ள என்னது வர்றவங்களை உட்கார வைங்கம்பா. அப்ப கஷ்டப்பட்டு இந்த உலகத்திலேயே உழைச்சு சம்பாரிச்சு வேர்வையை சிந்தி ரவ்வும் பகலுமா தன்னுடைய பிள்ளைக்கு வேணும், பொண்டாட்டிக்கு வேணும், மகளுக்கு வேணும், நகை சேர்க்கணும், நட்டு சேர்க்கணும், இப்படின்னா தோட்டம் துறவுகளை உருவாக்கணும், பல பங்களாக்களை உருவாக்கி வாடகை கொண்டு எல்லாம் கஷ்டப்பட்டு அவன் இறந்ததற்கு பின்னால் ஒரு மணி நேரம் கூட அவனை என்னது வீட்டுக்குள்ள வைக்கிற மாட்டாங்க. படுத்த இடத்துலயோ அல்லது உட்கார்ந்த இடத்துலயோ என்னது வைக்க மாட்டாங்க, தூக்கி கொண்டு வந்து வெளியே போட்டுருவாங்க.
இதுதான் உலகம்ங்கிறது, இதுதான் மனிதனுடைய நிலையே இவ்வாறுதான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நம்ம யோசிக்கணும், எவ்வளவு சம்பாதிச்சாலும் கடைசியா நம்ம யோசிக்கக்கூடிய என்னது, நம்ம இந்த வீட்டுக்கு சொந்தக்காரனா நம்ம உட்கார படுக்க கூட விட மாட்டேன்னு சத்த நேரம் என்னது வச்சு நம்மளுக்கு இது பண்ண மாட்டாங்களே, அதுக்கு ஒரு பாக்ஸை தூக்கி போட்டு வெளியே தூக்கி வச்சவனே வர்றவங்க இப்படி பார்த்துட்டு பார்த்துட்டு என்னது போவாங்க. சற்று நேரம் யோசித்து பார்ப்பது கிடையாது. நம்மளுக்கும் இந்த நிலைதான், இந்த சூழ்நிலை ஏற்படும் என்பதை மனிதன் நினைப்பானையானால் உண்மையிலே அவன் சம்பாதித்ததில் நன்மைகளை தேடுவான். எவ்வளவு சம்பாதிச்சாலும் அந்த நன்மையை என்னது நமக்கு நன்மை பின்னாடி வரணும், இறந்ததற்கு பின்னால் அந்த நன்மை கபருக்கு வரணும் என்பதாக யோசித்தால் கட்டாயம் அவன் சம்பாதித்ததிலிருந்து ஒரு பகுதியை ஒதுக்கி ஏழை எளியோர்களுக்கு தானம் தர்மம் கொடுப்பான். இப்படி பலவிதமான சிக்கல்களிலே மனுஷனுடைய சூழ்நிலை ஏற்படும். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சாதாரணமாக இந்த படைப்பினங்களை படைக்கவில்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் படைச்சதிலிருந்து கியாமத்து நாள் கடைசி வரைக்கும் சரி, எந்த உயிரும் இந்த உலகத்தில் நிலைத்து இருக்காது. அப்போ ஒரு மூமினுடைய உயிர் தண்ணீர் பையிலிருந்து தண்ணீர் வருவது போன்று வரும். பாவினுடைய உயிர் ஈரமான கம்பளி துணியிலிருந்து முட்கள் கலட்டப்படுவதை போன்று கலட்டப்படும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பாவினுடைய உயிரை முள்ளுல எப்படி சேலையை போட்டு இழுத்தா தாறுமாறா கிழிஞ்சிட்டு வந்துடும். அதே ஒரு மூமினுடைய உயிரை வெண்ணெயில அப்படியே முடி இருந்துச்சுன்னா அதை எடுத்தோம்னா எப்படி வரும் நைசா, அது போல மலக்குமார்கள் தங்களுடைய உயிர்களை எடுப்பார்கள். அப்ப நம்மளே நினைச்சுக்கல, நம்ம பாவியா அல்லது நன்மை செய்யக்கூடிய ஒரு மூமினான ஒரு முஸ்லிமாக வாழ்றோமா அப்படின்னு நம்ம யோசிக்கணும். அந்த முதல்ல சொன்னாங்க, தனது வயிறு முட்களால் நிரம்பி இருப்பது போன்று தெரியுமா மரணமாகும் போது. வயிறு ஃபுல்லாவே முள்ளா இருக்கிறது போல, உள்ள முள்ள சாப்பிட்டது போல வயிறு நிறைய இருக்குமா. இரண்டாவது, தன்னுடைய உயிர் ஊசி துவாரத்தில் வழியாக வெளியேறுவதை போன்று கருதப்படுமா. ஊசி துவாரம் எவ்வளவு இருக்கும், அதுல உயிர் உள்ள போச்சுன்னா எவ்வளவு கஷ்டம், சிரமம், அது யோசிக்கணும் நம்ம. அதே மூணாவது, வானம் இடிந்து விழுவது போன்று கருதப்படுவானா. வானமே எனது உயிரை எடுக்கும் போது வானம் இடிஞ்சு பூமி கீழே விழுகிற போல அவ்வளவு கஷ்டம், சிரமம், பயங்கரமா இருக்கும். ஆனா வாயில் சொல்ல முடியாது. கண்களிலிருந்து இரு ஓரங்களிலும் நீர் வழிய ஆரம்பிச்சிடும், கண்ணீர்.
நம்ம பார்ப்போம், ரொம்ப சிரமப்படுறாருல்ல மௌத்தாகும் போது அப்படின்ட்டு. அப்ப நினைச்சுக்கலாம், யார் என்ன உண்மையான மனிதர், மூமினா முஸ்லிமா பாவியா அல்லது இவனா அப்படிங்கிற ஊரை நம்ம நினைச்சுக்கலாம். பக்கத்துல உட்காந்து பார்ப்பான். ஒரு பெரிய மனிதர், அதாவது தாதா வேணும், அவருக்கு முன்னாடி உட்கார்ந்து உயிர் போகும்போது கண்கூடாக பார்த்த ஒரு காட்சியை உங்களுக்கு சொல்றேன். அந்த காலினுடைய அசைவு எல்லாம் ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. அவரு கலிமாக்கள் சொல்லி கொடுக்கப்படுகின்றது. நல்ல இபாதத்தான மனுஷன். அவரும் அந்த கலிமாவை சொல்லிக்கிட்டே இருக்காரு. லா இலாஹ இல்லல்லா, லா இலாஹ இல்லல்லா, லா இலாஹ இல்லல்லான்னு சொல்றாரு. சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அந்த ஃபர்ஸ்ட் சொன்னோம்ல, பெருவரில இருந்து ஒரு மலக்கு உயிர் எடுப்பாருன்னு, அந்த பெருவரில இருந்து அப்படியே ரூஹ் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இப்ப எடுக்கப்படுது. அப்படியே அந்த பெருவரல் ஸ்டக் ஆயிருது, நிப்பாட்டப்படுது. முழங்கால் அப்படியே வருது, முழங்கால்ல இருந்து அப்படி இடுப்பு வேற, இடுப்புல இருந்து நெஞ்சு வந்தவொடனே அப்படியே ஸ்டாப் ஆகுது. அந்த நெஞ்சுக்கு மேல வந்து சக்கராத்துல் மவுத், அப்படியே கரகரா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கரகரா இருக்கிற வரைக்கும் பாவ மன்னிப்பு தேடலாம். அப்ப அது வரைக்கும் அல்லாஹ் தவணை தர்றான், அடியானே என்னிடத்துல நீ செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு தேடு என்பதாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அந்த நேரத்துல கூட நம்மளுக்கு என்னது, அந்த கஷ்டத்துல ஒண்ணுமே வராது. மூமினா இருந்தா பாவ மன்னிப்பு தேடுவேன், எல்லாம் என்ன மன்னிச்சிரு அப்படின்ட்டு. இந்த பாவிகளுக்கு நாக்கு வராதே, கஷ்டமே. உலகத்துல 1008 பொய் புரட்டு, ரொம்ப இதான ஒரு இது, எல்லாமே ஒரு விதமான ஒரு அமைப்புல வந்து ரொம்ப கஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால மரணத்தினுடைய நேரத்துக்கு நம்மளுக்கு முன்னாடிய வாழ்க்கையில சில அமல்களை நம்மளால் முடிஞ்சது செஞ்சுக்கிறோம். என்ன அமல் ஹஸரத் செய்யறது அப்படின்னு கேட்டா, அல்லாஹ் சொன்னதை மட்டும் செஞ்சா போதும். ரசூல்லா என்ன காட்டினாங்க? 5 நேரம் தொழுகணும், ஃபர்லாக்கப்பட்டதை நேரத்துக்கு தொழுகணும், நோன்பு காலங்கள்ல நோன்பு வைக்கணும். அதே போன்ற ஜக்காத்து நமக்கு கடமையா இருந்தா அந்த கடமையை நிறைவேற்றுவதற்கு தயாரா இருக்கணும். ஹஜ்ஜுக்கு நம்மளுக்கு பொருளாதாரம் உடல் ஆரோக்கியமா இருந்தா ஹஜ்ஜு செய்யணும், ஈமான்தாரியாக இருக்கணும். இந்த 5 விஷயத்துல நம்ம இருந்து, அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொய் புரட்டு இந்த இதுல இருந்து ஒதுங்கி வாழணும். மேக்சிமம் நம்ம அதை நாவ பேணிக் கொள்வதுதான் முறையான வாழ்க்கை. அப்படி பேணாமல் வாழ்ந்தால் இஷ்டத்துக்கு நம்ம வாசி பேசுறது, இப்படி திட்டுறது, இப்படி இப்படின்னா இருந்தோம்னா என்னது, நம்மளுக்கு பாவம் தான் சேரும். அந்த பாவத்தை நம்ம ஏன் செய்யணும்? அதுக்கு சபூரா பொறுமையா இருந்துக்கிறேன்னு சொல்லுவாங்க. சில பேர் சொன்னா திட்டினா திட்டிட்டு போறான்ப்பா, பாவம் பூரா அவனுக்கு தானே, என் பாவம் பூரா அவனுக்கு வந்து நான் அவன் நன்மை பூரா எனக்கு கிடைச்சிடும் அப்படின்ட்டு. உண்மையில அதுதான். ஆனா திட்டுறதா ரொம்ப மோசமா இருந்தானா அவனை கண்டிக்கிற விதமாக நாம் அவனிடத்துல நான் அதே போல திட்டக்கூடாது.
ஏண்டா அவனை எப்படி தடுக்கணுமோ, கையால் தடுக்கணும்னா கையால் அடிச்சு இது பண்ண முடியும். அது அல்லது அவனுக்கு என்னது மிரட்டி இருக்கணும்னா மிரட்டி இது பண்ண. இதுபோல் செயல்பாடுகளை நாம் ஈடுபட்டால் பாவங்கள் இருந்து நம்ம தப்பிச்சு கொள்ளலாம். இன்னும் நிறைய என்னது விஷயங்களை நாம் பார்க்கலாம். மரணத்தினுடைய நிலையில இருக்கக்கூடிய சூழ்நிலையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது கடுமையாக இருக்கும். அதுக்கு பின்னாடி இறந்ததுக்கு பின்னாடி அவனுடைய நிலையை பார்க்கணும். மையத்தை சொல்லக்கூடிய விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் நாளை அன்றைக்கு சொல்லலாம். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நாம் அனைவர்களுக்கும் மரண நேரங்களிலே கலிமா சொல்லக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. வாஹி தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹிம். யா ரப்பனா லக்கல் ஹம்து கமா யம்பகி லி ஜலாலி வஜ்ஹிக வ அலீம் சுல்தானிக். சுப்ஹானக லா நுஹ்ஸி ஸனாஅன் அன்த கமா அஸ்னைத ஃபலக்கல் ஹம்து குல்லுஹு துஹிப்பு ஹத்தா தர்லா. யா அல்லாஹ், எங்களின் பாவங்களை மன்னித்தருள்வாயாக. எங்களது தாய் தந்தையருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. கற்றுத்தந்த ஆசிரியர் பெருந்தகைகளின் பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், உலகத்தில் உண்டான மூமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய பெண்களின் அனைவர்களின் பாவங்களை மன்னித்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, இந்த ஸ்தாபன காயிதே மில்லத் சிறுவர்கள் அரபி மதரசாவை யா அல்லாஹ் ஆரம்பத்திலிருந்து சிறப்பாக நடத்தி வந்த சர்க்கார் முகமது இஸ்மாயில் சாஹிப் அவருடைய பாவங்களையும் அவருடைய துணைவியாருடைய பாவங்களை மன்னித்து அருள்வாளிப்பாயாக. அவர்களுடைய கபர்களை மன்னர்களை யா அல்லாஹ் ரஹ்மானே உனது அருளால் ரஹ்மத்தினால் கருணையினால் விசாலமாக்கி வெளிச்சமாக்கி தந்தருள்வாயாக. கேள்வியனுக்கு லேசாக்கி தருவாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, இங்கு அமர்ந்திருக்கக்கூடியவர்களுடைய முன்னோர்கள் யாரெல்லாம் இறந்து யா அல்லாஹ் மண்ணிலே யா அல்லாஹ் சென்று விட்டார்களோ அவருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. அவர்களுடைய கபரையும் யா அல்லாஹ் விசாலமானதாக யா அல்லாஹ் வெளிச்சமானதாக யா அல்லாஹ் கேள்விவனுக்கு இல்லாமல் யா அல்லாஹ் பாதுகாத்து அருள்வாளிப்பாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, உனது அருளால் ரஹ்மத்தினால் கருணையினால் கபரிலே விஷஜந்துகளுடைய தீண்டுதலை விட்டும் யா அல்லாஹ் பாதுகாப்பு அளிப்பாயாக. ரப்பே, மரணத்தினுடைய நேரத்தில் யா அல்லாஹ் நாங்கள் எல்லாம் உன்னை நினைக்கக்கூடியவர்களாக கலிமாக்களை சொல்லக்கூடிய நாவாக யா அல்லாஹ் எங்களை ஆக்கி அருள் புரிவாயாக. ரப்பே ரஹ்மானே, நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வங்களையும் கொடுப்பாயாக. நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் தருவாயாக. யா அல்லாஹ், பலா முசீபத்துகள் நோய்கள் இவைகளிலிருந்து யா அல்லாஹ் எங்களை காத்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு சிரமப்படுகின்றார்களோ அவர்களுடைய நோயிலிருந்து வியாதியிலிருந்து விடுபட நீ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், அவருடைய நோய்க்கு யா அல்லாஹ் மருந்தை யா அல்லாஹ் ஷிஃபாவை கொடுப்பாயாக. யா அல்லாஹ் சுகத்தை தருவாயாக. யா அல்லாஹ், உனக்கு நன்றியுள்ள அடியார்களை ஆக்கி வைப்பாயாக.
ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், உன்னுடைய நோய் யா அல்லாஹ் அந்த நோயாளிகள் தர்மத்தினால் விடுபடக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக. அதிகம் தர்மம் செய்யக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், தர்மத்தினால் உயிர்கள் காக்கப்படுகின்றது ரப்பே யா அல்லாஹ். அதே போன்று யா அல்லாஹ் அவர்களுடைய உயிர்களை காப்பாற்றி நீண்ட ஆயுளோடு வாழ்ந்து நல்ல அமல்கள் புரிவதற்கு நீ அருள்வாளிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய குழந்தைகளுக்கு மார்க்க கல்வியை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், அந்த உலகத்தினுடைய கல்வியையும் தந்தருள்வாயாக. கண்ணியத்தோடு யா அல்லாஹ் இரு உலக கல்வியிலும் யா அல்லாஹ் கற்று சிறந்தவர்களாக அருள் புரிவாயாக. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், படித்தவர்கள் நினைவில் இருப்பதற்கு அருள் புரிவாயாக. நற்குணங்களையும் நல் ஒழுக்கங்களையும் தருவாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, திருமணமாகாத ஆண் பெண் இருபாலாருக்கும் ரப்பே ரஹ்மானே உனது கருணையை கொண்டு ரஹ்மத்தை கொண்டு இந்த நோமினுடைய பரக்கத்தை கொண்டு ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ் இருபாலாருக்கும் சாலிஹான சாலிஹத்தான ஆண் பெண் யா அல்லாஹ் வாலிபர்களை யா அல்லாஹ் ரஹ்மானே திருமணம் முடிப்பதற்கு நீ அருள்வாளிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, மாப்பிள்ளையை பெண்கள் தேடி வருவதற்கு நீ அருள்வாளிப்பாயாக. மணமான பெண்களை தேடி வருவதற்கு நீ அருள்வாளிப்பாயாக. யா அல்லாஹ், யாராருக்கு யா அல்லாஹ் என்ன நசீபிலே யா அல்லாஹ் வைத்திருக்கின்றாயோ நல்ல நசீபாக்கி கொடுப்பாயாக. யா அல்லாஹ், அந்த கவலைகளை விட்டு நீக்குவாயாக. மன சஞ்சலங்களை விட்டு போக்குவாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, உனது அருளால் ரஹ்மத்தை கொண்டு யா அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த திருமண சுன்னத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக. ரஹ்மானே யா அல்லாஹ், யாரெல்லாம் பெண்கள் யா அல்லாஹ் மாதமாக இருக்கின்றார்களோ யா அல்லாஹ் அவர்களுடைய யா அல்லாஹ் குழந்தை பேரையே யா அல்லாஹ் லேசாக்கி கொடுப்பாயாக. ரஹ்மானே, அந்த குழந்தையினுடைய எதிர்காலத்தை சிறந்ததாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, ஆண் குழந்தையாக யா அல்லாஹ் பிறப்பதற்கு நீ அருள்வாளிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, ரஹ்மத்தை கொண்டு அருளை கொண்டு நல்லடியாளுடைய துஆவை கொண்டு யா அல்லாஹ் லேசாக்கி கொடுப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, உனது அருளால் திருக்குர்ஆன் ஸலவாத்துகள் அதிகம் ஓதக்கூடிய தௌஃபீக்கை தருவாயாக. ரப்பே ரஹ்மானே, இந்த இடங்களிலே தொழுவதற்கு யாரெல்லாம் உதவிகளையும் முயற்சிகளையும் செய்கின்றார்களோ அந்த உதவிகளையும் முயற்சிகளையும் நீ ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், நீடித்த ஆயுளையும் நிறைந்த செல்வங்களையும் கொடுப்பாயாக. கண்ணியத்தை ஏற்படுத்துவாயாக. யா அல்லாஹ், எப்பொழுதும் இபாதத் செய்யக்கூடிய இடமாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், உன்னை நினைக்கக்கூடிய இடமாக ஆக்கி வைப்பாயாக. ஜின் ஷைத்தானுடைய தீங்குகளிலிருந்தும் கண்ணேர்களிலிருந்தும் போராமைகளிலிருந்து பாதுகாப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, எங்களுக்கு யா அல்லாஹ் எதை நாடி இருக்கின்றாயோ அதை அல்லாஹ் ரஹ்மத்தாக தருவாயாக. யா அல்லாஹ், எது தீங்கானதாக இருக்கின்றோ அதை விட்டு எங்களை நீ பாதுகாப்பாயாக.
ரப்பே ரஹ்மான, சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி வைப்பாயாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருகாமையிலே இருக்கும் பாக்கியத்தை நசீபாக்கி கொடுப்பாயாக. சிராத்துல் முஸ்தகீம் என்ற பாலத்தை மின்னல் வேகத்தில் கடக்கும் நசீபை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், ஹவுலுல் கௌசர் என்ற தடாகத்தில் நீர் வரும் பாக்கியத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கரங்களால் பருகும் பாக்கியத்தை நசீபாக்கி கொடுப்பாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, உனது அருளால் ரஹ்மத்தினால் எங்களுடைய துஆவை நீ ஏற்று அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், வரக்கூடிய இந்த ரமலான் முழுவதும் நோன்பு நோற்கவர்களாக யா அல்லாஹ் ஹலாலான உணவை கொண்டு நோன்பு திறக்கக்கூடியவர்களாக நோன்பு திறக்கும் நசீபையும் யா வைக்கும் நசீபை தருவாயாக. லைலத்துல் கத்ர் இடையே இரவை அடையக்கூடிய நல்ல நசீபை எங்கள் அனைவருக்கும் தருவாயாக. யா அல்லாஹ், அந்த அமல் செய்யக்கூடிய காலங்களிலே யா அல்லாஹ், யா அல்லாஹ், நாங்கள் இருப்பதற்கு நீ அருள்வாளிப்பாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். ஸல்லல்லாஹு தஆலா அலா கைரி ஹல்கி சய்யிதினா மௌலானா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.